வணக்கம். என் பேர் பாலசுந்தரம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சென்னை வடபழனிலேருந்து பேசுகிறேன். முதல்ல நான் வந்து பேசிக் கிளாஸ் தான் நான் முடித்தேன். பேசிக் கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் என்னோடய கோச்சோட ரெக்கமெண்டேஷன், அவங்க நீரஜா மேடம் மூலமாக தான் திருப்பி நான் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணது ஒரு பெரிய பூர்வ புண்ணிய பாக்கியம்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு துல்லியமாகவும் அந்த 108 நட்சத்திரங்களை பற்றி அவ்வளோ பக்காவாகவும் அவ்வளோ பெர்ஃபெக்டாகவும் வந்து எனக்கு கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. என்னோடய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தான் இது எல்லாமே தெரிய வந்தது. இப்போ நான் பாரம்பரியத்தில் நிறையா இடத்துல அங்கங்கே பார்த்துருக்கேன். ஓரளவு கொஞ்சம் பேசிக் அதில் தெரியும். நட்சத்திரம்னா என்ன ஏதுங்கிறது மட்டும் தெரிஞ்சிட்டு இருந்தது. பட் அவங்க சொன்னது எதுவுமே வந்து முழுசாக நடந்ததா அப்படின்னா எங்கேயுமே நடந்ததே கிடையாது. ஒரு 10 சொன்னாங்கன்னா ஒரு 3 நடக்கும். அதுக்கு மேலே வந்து நடந்துச்சா அப்படின்னா வந்து அந்தளவு துல்லியமாக வந்து நடந்த மாதிரி இல்லை. பட் என்னோடய பழைய பாஸ்ட்டை ஆய்வு பண்ணும்போது அவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்து எல்லாமே ALPயில் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அதனாலே கண்டிப்பாக எல்லோரும் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். படித்து தெரிஞ்சுக்கணும், நம்மளை நம்ம ஆய்வு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப சொல்லணும், எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய குறிக்கோளாக இருக்குது. அப்புறம் இதை பற்றி ஆசிரியர்கள் பற்றி சொல்லணும். எல்லாருமே அவ்வளோ பக்காவாக எடுப்பாங்க. எந்த வித டவுட்டு எல்லாமே அவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரே யூனிஃபார்மாக சொல்லிக் கொடுப்பாங்க எல்லாருமே. இவங்க மாற்றி அவங்க மாற்றி அந்த மாதிரி எந்த குழப்பமும் இருக்காது. எங்களுக்கு இந்த தடவை மேக்ஸிமம் எடுத்தது உமா வெங்கட் மேடம் தான். உமா வெங்கட் மேடம் பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவ்வளவு வந்து கூலாக எல்லாமே வந்து பக்காவாக வந்து நடத்தி கொடுத்தாங்க. என்னோடய கோச்சுக்கும் அதே மாதிரி thanks சொல்லணும், நீரஜா மேடம். அவங்களுக்கும் நான் எப்போ டவுட்டு எனக்கு என்ன வேணும்னு நான் வந்து ஒரு போட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே அவங்களே வந்து எனக்கு வந்து அதையும் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொன்று முக்கியமாக அவ்வளோ சிம்பிளிஃபைடாக வந்து இது இருக்குது. அது எப்படி வந்து மூர்த்தி சாருங்க, பொதுவுடை மூர்த்தி ஐயா வந்து அதை கண்டுபிடிச்சி இதை பண்ணினார் அப்படிங்கிறது அவ்வளோ நான் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இவ்வளோ வந்து கரெக்டாக இந்த இது எல்லாத்தையுமே வந்து பண்ணார் அப்படிங்கிறது. ஏன்னா இது ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இது யாருமே இது வரலும் சொல்லலை. இதை நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாமே ஒரு 100 வருஷமாக வந்து வெறுமனே வந்து பாரம்பரியத்தில் நம்ம வந்து பண்ணியிருப்போம். பட் அந்த யாருமே துல்லியம் இருந்திருக்காது. பட் இது எப்படி சார் வந்து இப்படி கண்டுபிடிச்சாங்க, எவ்வளவு வந்து இதுக்கு மெனக்கெட்டிருப்பாங்க அதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. அதை நான் ஒவ்வொரு தடவையுமே நான் வந்து ஒரு ரசிகர் மாதிரி தான் அதை நான் பார்த்துட்ருப்பேன். அவர் பேசும் போதும் சரி, அவர் வந்து பண்ணும் போதும். அதே மாதிரி சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும். அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அது எல்லாத்தையுமே சாஃப்ட்வேரில் கொண்டு வந்திருக்காரு. பாவமாக இருக்கட்டும், நீங்கள் குண்டலினியாக இருக்கட்டும், நீங்கள் அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதை எல்லாத்தையுமே அது மாதிரி அவர் நினைக்கிறத சாஃப்ட்வேராக பண்ணுறதுங்கிறது வந்து அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த சாஃப்ட்வேருக்கும் அவ்வளோ தூரம் மெனக்கெட்டுருக்காங்க.
என்ன சொல்கிறதுனே தெரில. தெய்வ கடாட்சத்தில் நான் வந்து ஏதோ இந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் நான் வந்து இந்த ALP படிச்சிருக்கேன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் ஜாதகம் இன்னும் வந்து நிறையா பார்க்க பார்க்க வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து தெரிய வரும்னு நான் நம்புகிறேன். வேறு ஒன்றும் இல்லை.